அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது நம்மளுடைய கோரிக்கைகள், நம்மளோட வேண்டுதல்கள் உடனே நடக்கிறதுக்கான ஒரு எளிய பரிகாரத்தை நம்ம பார்க்கலாம்.
உங்களுக்கு தெரிந்த மற்றும் தெரியாத பல ஆன்மீக தகவல்கள் நம்ம சேனலில் இருக்குது. புதிதாக நம்ம சேனலில் பார்க்குறவங்க சேனல் சப்ஸ்கிரைப் செய்து எங்களோட ஆன்மீக பயணத்தில் நீங்களும் இணையுங்க. உங்களோட சந்தேகங்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்ம எல்லாருமே கோவிலுக்கு போவோம். கோவிலுக்கு போகும்போது மனதில் ஏதாவது ஒரு கோரிக்கைகள், ஒரு வேண்டுதல் வைத்து கடவுள்கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணுவோம். எனக்கு இந்த வேண்டுதல் நிறைவேற்றி கொடுங்க, இது என் ஆசை நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு வேண்டுவோம். ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம வேண்டுதல் நிறைவேறாமல் இழுத்துட்டே இருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ரொம்ப எளிய ஒரு பரிகாரம் இருக்குங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யறது மூலமாக உங்களுடைய எப்பேற்பட்ட கோரிக்கைகள், வேண்டுதல் இருந்தாலுமே அது உடனே நிறைவேற ஆரம்பிக்கும். நியாயமான கோரிக்கைகள் அது எப்படி பண்ணும் என்னங்கிறத பார்த்தலாம். முதல்ல ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த வெள்ளை பேப்பரோட 4 மூலையிலுமே மஞ்சள் வச்சுட்டு, அந்த பேப்பருக்கு நடுவில் மஞ்சள் வச்சுட்டு, அந்த பேப்பரில் உங்களோட கோரிக்கை என்னவோ அதை ரொம்ப சிம்பிளாக ஒரு லைன் வர மாதிரி எழுதிட்டு, அந்த பேப்பரில் வந்து ஒரு ரூபாய் நாணயம் வைத்து, அந்த நாணயத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வச்சுட்டு, அதுக்கு மேலே ஒரு வெற்றிலையால் மூடிட்டு, அந்த வெற்றிலைக்கு மேலே ஒரு முனை உடையாத விராலி மஞ்சள் அதில் வச்சுட்டு அதை அப்படியே சுற்றுங்க. சுற்றின பிறகு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதை வந்து ஒரு மஞ்சள் நூலால் கட்டி கோவில் உண்டியலில் போடுங்க. கோவில் உண்டியல் எப்படி போடணும்னா, முதல்ல உங்கள் வீட்டு பக்கத்தில் கூட ஏதாவது ஒரு அம்பாள் கோவிலுக்கு போங்க. அம்பாள் கோவிலுக்கு போயிட்டு கோவில் வந்து கண்டிப்பாக தேங்காய் உடைக்கணும். அப்புறம் உங்களோட பேருக்கு பூப்பழம் கொடுத்து அர்ச்சனை பண்ணிக்கோங்க. அடுத்தது கோவிலில் விளக்கேற்றுங்க. கோவில் சுற்றி வலம் வாங்க. நீங்கள் பொதுவாக எப்படி சாமியோ அதேமாதிரி கும்பிட்டுக்கோங்க. எல்லாம் பண்ண பிறகு கோவிலில் ஒரு மூலையில் அமர்ந்து மனதை ஒருநிலைப்படுத்தி அம்பாள் கிட்ட உங்கள் பிரார்த்தனையை மனம் விட்டு சொல்லுங்கள். என்னோடய வேண்டுதல் இது, என் ஆசை இது, நிறைவேற்றி கொடுங்க முழுமையாக வேண்டிட்டு அந்த வேண்டுதல் சீட்டை கொண்டு போய் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா காணிக்கையில் செலுத்தக்கூடிய உண்டியலில் போட்டுருங்க. இப்படி பண்ணிங்கன்னா உங்களுடைய நியாயமான கோரிக்கைகள் ரொம்ப வேகமாக நிறைவேற ஆரம்பிக்கும். என்னோடய கோரிக்கைகள் ரொம்ப வேகமாக உடனடியாக நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கோவிலோட ஸ்தல விருட்சம் இருக்கும். ஸ்தல விருட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது மஞ்சள் நூலால் அப்படியே கட்டி விட்டீங்க அப்படின்னா ரொம்ப வேகமாக நிறைவேறும். ஒரு சில பேருக்கு அவங்க செய்த உடனடியாக நிறைவேற ஆரம்பிக்கும். கோவிலோட ஸ்தல விருட்சத்தில் நம்மளோட காணிக்கைகள் செலுத்தின பிறகு ஸ்தல விருட்ச பக்கத்தில் உட்கார்ந்து உங்கள் வேண்டுதல் சொல்லிட்டு ஸ்தல விருட்சத்தை தொட்டு கும்பிட்டு வாங்க. இது மிகப்பெரிய அளவு பலன் கிடைக்கும். குறைஞ்சது 7 நாளைக்கு தொடர்ந்து அந்த கோவிலுக்கு மட்டும் காலையிலே மாலையிலே போயிட்டு வாங்க. இதோட பலன் ரொம்ப வேகமாக உங்களுக்கு இருக்கும். நியாயமான கோரிக்கையை மட்டும் வைங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேறும். அம்பாள் தாய் ஸ்தானத்திலேருந்து உங்களுடைய கோரிக்கைகள், உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றுவாங்க. இது பரிகாரம் மட்டும் கிடையாதுங்க, மிக சிறந்த நம்ம ஆன்மீக சக்தியை வெளியூட்டக்கூடிய ஒரு பகுதியாக உங்களுக்கு இருக்கும். எல்லாருமே முயற்சி பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.